வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள், அதன் மூலம் நல்ல சிந்தனையையும் நேர்மறை சிந்தனையையும் பாசிட்டிவ் திங்கிங்கையும் உங்களுக்குள்ளே விதைக்கணும். குறிப்பாக எதிர்கால சந்ததிகளுக்கு அதை கதை வடிவில் சொல்லும்போது நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு வாய்ப்பாக அமையும். அதனால் ஒரு சிறு கதை உங்களுக்கு. ஒரு சின்ன பையன் ஒரு பெரிய அந்த பாறாங்கல்னு சொல்கிற மாதிரி பெரிய ராக்கோ, ஒரு பெரிய கல்லை நகர்த்துவதற்கு அந்த இடத்துலேருந்து அதை மூவ் பண்ணுறதுக்கு முயற்சித்து கொண்டிருந்தான். பல முறை முயன்றும் அவனால் அந்த கல்லை கொஞ்சம் கூட நகர்த்த முடியவில்லை. மீண்டும் மீண்டும் முயன்று பார்த்து முழு பலத்தையும் உபயோகப்படுத்தி பார்க்குறான், கொஞ்சம் கூட அந்த கல்லை அசையலை. இதையெல்லாம் அவனுடைய தந்தை தூரத்தில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தார். என்னடா இந்த கல்லை தள்ளுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணி களைச்சி போயிட்டானே பையன்னு சொல்லிட்டு, இங்கே வாப்பா, என்ன கல்லை நகர்த்த முடியவில்லையா என்று கேட்டார். ஆமாம், எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டும் தள்ளி பார்த்துட்டேன், என்னோடய முழு பலத்தையும் உபயோகப்படுத்தி பார்த்துட்டேன், ஆனால் முடியல எங்கிறான். அப்போ அவரோட தந்தையை கேட்குறாரு, முழு பலத்தையும் உபயோகித்து பார்த்தாயா என்ன கேட்குறாரு. என்னடா மறுபடியும் இவர் கேட்குறாருன்னு சொல்ல, ஆமாம், என்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி பார்த்து விட்டேன் என்ன சொல்கிறார். உடனே தந்தை சொல்கிறாரு, இல்லைப்பா, நீ இன்னும் உன் முழு பலத்தையும் உபயோகப்படுத்தி பார்க்கவில்லை. இன்னொன்று அவன் ஆச்சரியமாக பார்க்குறான், என்னடா நான் ஃபுல் ஃபோர்ஸ் கொடுத்தேன் இவர் இல்லையேங்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ என்னை உதவிக்கு கூப்பிடவே இல்லையே, வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா நானும் கை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பேனே. அப்போ நீ உன்னோட முழு பலத்தையும் உபயோகப்படுத்தாமல் தானே முயற்சி செஞ்சு பார்த்துட்ருக்கிற என்ன சொன்னோன்னே முழு பலத்தோட அர்த்தம் அந்த பையனுக்கு புரியுது. அதனால் சில சூழ்நிலைகளில் நமக்கு மற்றவர்கள் உதவ தயாராக இருந்தால் அந்த உதவியை ஏற்றுக்கொள்வதில் எந்த தயக்கமோ சுணக்கமோ நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அவங்களோட ஒரு சின்ன உந்துதல், ஈவன் உடல் உழைப்பாக அவர் நமக்கு உதவலைனாலும் மாரல் சப்போர்ட்டாக உதவுனா கூட பல சாதனைகளை நம்மளால் உருவாக்க முடியும். அதனால் பிறர் நமக்கு உதவும் சூழ்நிலை இருந்தால் அவர்களிடம் உதவி கேட்க தயங்காதீர்கள் என்கிறது தான் இந்த கதையோட சாரம். ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் நமக்கு உதவி செய்வதற்கு யாராவது இருக்கிறார்களா என்ன பார்க்கும்போது தாய் தந்தையர் தான் முதல்ல நம்ம உற்று பார்க்க வேண்டிய உதவும் கரங்களாக இருக்கிறாங்க. அதனால் எப்போதும் எந்த சூழ்நிலையும் தாய் தந்தையரிடம் உதவி கோருவதில் எந்த தயக்கமும் காமிக்க வேண்டாம், வீம்பு வேண்டாம் என்கிறத புரிஞ்சுக்கங்க. வாழ்க வளமுடன்.